பாருங்க, இல்லை கருங்கல்லிலே செய்யப்பட்ட இந்த பிரம்மாண்டமான இந்த தேர் இருக்குது. வழிபாடுகளை நேர்த்தி கடன்களை செய்கிறாங்க.
அற்புதங்களை எடுத்துரைத்தார்கள்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீரை அள்ளி கொண்டு வராங்க பாருங்க. எல்லாரும் வந்து லைன்ல நிற்கிறாங்க பாருங்க. இந்த இருக்கின்ற சிவலிங்கங்கள் அத்தனைகளுக்கும் வந்து ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள் எல்லாருக்குமே தெரியும் சிவராத்திரி. சிவனுக்குரிய பிரசித்தி வாய்ந்த விரதங்களில் இந்த சிவராத்திரி விரதம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விரதமாக வந்து பார்க்கப்படும். அதுலேயும் குறிப்பாக சிவதலங்களில் முக்கியமாக இரவிரவாக மக்கள் வந்து ஒன்று கூடி அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும், சிவனுக்குரிய வழிபாடுகளை வந்து நிகழ்த்துறதாக இருக்கட்டும், இரவிரவாக வந்து நடக்கும். இரவிரவாக அனைவரும் வந்து நித்திரை முழிச்சு சிவனுக்குரிய அந்த வழிபாடுகளை வந்து மேற்கொள்வதால் இது வந்து சிவராத்திரி என்ற ஒரு பேரும் வந்து இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஓகே நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் இன்றை இன்றைய நாளில் நாவற்குழி பகுதியில் அமைந்திருக்கின்ற திருவாசக அரண்மனை இங்கே தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு சிவலிங்கங்களுக்கும் வந்து அடியவர்கள் வந்து நீர் ஊற்றி அதை வந்து குளிப்பாட்டி தங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றுவதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இரவிரவாக வந்து சிறப்பு பூசைகளும் வந்து இடம்பெறும். இங்கே வந்து எப்படி நடக்குது, மக்கள் எப்படி வாராங்க, இந்த பூசை வழிபாடுகள் வந்து எப்படி நடக்குது சிவராத்திரி நாளில் என்று அதை வந்து பார்த்து கொண்டு நாளில் இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீதி முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விளக்குகள் வந்து பொருத்தப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தி கொடிகள் வந்து வீதிகள் முழுவதும் வந்து நடப்பட்டிருக்கின்றது. சென்ற திரு ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள் வந்து இப்போ அந்த உரை வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். உள்ளுக்கு போய் இப்போ என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இதில் பாருங்க, ஆட்கள் எல்லாம் வந்து வழிபாடுகள் நிகழ்த்திட்டு போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ வழிபாடு நிகழ்த்துறதுக்காக பாருங்க மக்கள் இப்போ ஆலயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்று சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினரும் வந்து இந்த பாதுகாப்பு கடமையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அந்த மாபெரும் சக்தியை முன்னோர்கள் அர்ச்சனை பாட்டியாக ஆதலால் மண்ணில் சுற்றமிழ் பாடு என்று தூமறை பாடும் அந்த பரம்பொருளாகிய சிவபெருமான் தமிழை பாடச் சொல்லி கேட்டதனாலே
பாருங்க, காவல்துறையினர் நிற்கிறாங்க.
அற்புதமாக பாடினார்கள். அந்த பாடல்கள் எல்லாம் திருமுறைகள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷங்கள். பன்னிரு திருமுறைகளினால் அனுபூதிமான்கள் இந்த பரம்பொருளை வாழ்த்தினார்கள், போற்றினார்கள், அற்புதங்களை எடுத்துரைத்தார்கள். கங்கையை தலையிலே வைத்திருக்கின்ற இறைவன் இந்த உலகத்துக்கு தண்ணீரை தருகின்றான் என்று பாடினார்.
பாருங்க, ஏராளமான மக்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்க.
நெருப்பை கையிலே வைத்திருக்கின்றான், நீரை தலையிலே வைத்திருக்கின்றான். அந்த தெய்வம் தான் இந்த உலகத்தை இயக்குகிறார் என்று அனுபூதிமான்கள் எல்லாம் அருந்தமிழாலே பாடி பாடி பரவினார்.
இப்போ பாருங்க, இதுல பிள்ளையார் பிள்ளையாருக்குரிய வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க.
உண்மையில் இந்த சிவராத்திரி என்பது மகத்துவமானது. சிவனை முழுவதும் தெய்வத்தை நாம் முற்றாக நினைந்து மீள நினைந்து வணங்குகின்ற நாள். மீள நினைந்த அடியே உம்மை நித்தமும் கைதொழுவேன்.
இல்லை பிள்ளையாருக்கான வழிபாடுகள் வந்து நடக்குது பாருங்க. எல்லாரும் வந்து லைன்ல நிற்கிறாங்க பாருங்க. இந்த செம்புகளில் நீரை எடுத்துக்கொண்டு அங்கே பாருங்க, இதெல்லாம் எல்லாருமே வந்து நீரை எடுத்து செம்பில் எடுத்து லிங்கங்களுக்கு நன்றாக இருக்கட்டும். இதை பாருங்க, இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிவலிங்கங்களுக்கும் தங்களுடைய பாருங்க சிவலிங்கங்களுக்கு வந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறாங்க. ஏராளமான மக்கள் வந்து வந்திருக்காங்க பாருங்க. இரவிரவாக வந்து சிறப்பு பூசைகள் வந்து இடம்பெறும். இதில் பாருங்க, இருக்கின்ற சிவலிங்கங்கள் அத்தனைகளுக்கும் வந்து ஒவ்வொருவராக வந்து அந்த வழிபாடுகளை வந்து மேற்கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீரை அள்ளி கொண்டு வராங்க பாருங்க. இதுல கருங்கல்லிலே செய்யப்பட்ட இந்த பிரம்மாண்டமான இந்த தேர் இருக்குது. இந்த இடத்துல இருக்கின்ற அந்த நீர் அள்ளுற இடத்துல வந்து பாருங்க, எல்லாருமே வந்து நீரை அள்ளி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்துல வந்து அள்ளப்படுகின்ற நீர் வந்து சுற்றி இருக்கின்ற அத்தனை லிங்கங்களுக்கும் வந்து நீராட்டப்படுகின்றது. இங்க பாருங்க, இந்த இடத்த பாருங்க, மழை பெஞ்சதால இந்த இடம் முழுவ அப்படித்தான் கிடக்கு. இதுல ஆலயத்துக்கு முன்னால இருக்கின்ற பிரதான லிங்கத்துக்கும் வந்து இதுல வந்து பாருங்க தங்களுடைய வழிபாடுகளை நேர்த்தி கடன்களை செய்யறாங்க.
இந்த பாருங்க, ஒரு தடவை வந்து இந்த லிங்கங்களுக்கும் வழிபாடுகளை செய்கிறாங்க. அதை தொடர்ந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நெய் சுட்டி வேண்டி இந்த நெய் வழிபாடுகள்லையும் வந்து இந்த பாருங்க, வெள்ளை காடாக தான் கிடக்குது. இந்த மழை பெஞ்சதால இந்த பூஜை வழிபாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பார்த்தீங்கன்னா சிவதட்சணாமூர்த்தி திருக்கோவில் என்று சொல்லி இந்த ஆலயத்தினுடைய பேரும் இருக்கு பாருங்க, எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா சுற்றி வர இருக்கின்ற அத்தனை லிங்கங்களுக்கும் எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். சிவ லிங்கங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, பக்தர்கள் உணர்ச்சி பூர்வமாக தங்களது வழிபாடுகளை மேற்கொண்டு இருக்காங்க. இங்க பாருங்க,
இளைய தலைமுறை
பாத்தீங்களா,
மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வர பாருங்க தங்களுடைய வழிபாடுகளை சிறப்பா வந்து உணர்வு பூர்வமாக செய்யறாங்க.
எல்லா பிள்ளைகளும்
இங்க பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைய கூட போறாங்க.
வீடுகளில் எல்லோரும் அன்பாய் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். எல்லோரும் நல்ல உறவுகளை பேணி இந்த நாட்டிலே போட்டியற்ற, பொறாமையற்ற, வஞ்சகமற்ற, குறும்பு அற்ற ஒரு சத்தியமாக எல்லோரும் நல்ல வண்ணம் வாழ வேண்டும். அதற்கு தேவை கடவுள் நம்பிக்கை. தெய்வத்தால் ஆகாதது
சிவராத்திரி வழிபாடு மிகவும் சிறப்பாக வந்து நடந்து கொண்டிருக்கிறது திருவாசக அரண்மனையில.
தெய்வத்தை கும்பிடுங்கள், தெய்வ விசுவாசத்தோடு வாழுங்கள். கேட்டது
பாருங்க, இருக்கின்ற அத்தனை லிங்கங்களுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து நீரை அள்ளி வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவை மெல்ல மெல்ல அடியாரவர்க்கு உதவே என்று போனவர் பதியத்திலே மாணிக்கவாசகர்.
பாருங்க, தொடர்ச்சியாக சுற்றி வர இருக்கின்ற அத்தனை சிவலிங்கங்களுக்கும் வந்து இந்த நீராட்டி தங்களுடைய வழிபாடுகளை சிறப்பாக செய்கிறாங்க. பாருங்க பாருங்க, தொடர்ச்சியாக இந்த வழிபாடு வந்து மிக சிறப்பாக வந்து நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, இந்த உண்மையிலேயே ஒரு இரவு வேளையில இந்த ஒரு வழிபாடு நிகழ்ச்சியில வந்து ஒரு சிறப்பாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு
இறைவன் காட்சி கொடுத்த நாள் அந்த சிவராத்திரி நாள். எனவே உலகம் முழுவதும் சிவலிங்க
வழிபாடுகள் நிகழ்த்திட்டு வந்து இதுல தங்கி இருந்தெல்லாம் வந்து இருக்கிறாங்க.
சிவராத்திரி நாளிலே லிங்கோ லிங்கோத்பவர் காலம் என்று சொல்லப்படுகின்ற காலத்திலே காட்சி கொடுப்பது வழக்கம்.
இரவிரவா இதுல இருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
இந்தியாவிலே நதிக்கரைகளிலே இன்றைக்கு உயர மலையிலே இருந்து உருண்டு உருண்டு வந்து அந்த ஆற்றிலே காட்சியளிக்கின்ற நாள். அந்த நர்மதா ஆற்றிலே ஒளிபடாத லிங்கங்களை அடியவர்கள் சிவராத்திரியிலே காத்திருந்து பெற்றுக் கொள்ளுவார்கள். எனவே லிங்கங்கள், நாங்கள் வணங்குகின்ற லிங்கங்கள் எல்லையற்றவை. சிவராத்திரி லிங்கம் தோன்றுகின்ற நாள், லிங்கோத்பவ காலம். இந்த புண்ணிய காலத்தை தரிசிப்பதற்காகத்தான் அடியவர்கள் காத்திருப்பார்கள்.
சிவன் சொற்று ஆறுமுகன் ஐயா அவர்கள் வந்து சிறப்பாக தன்னுடைய சொற்பொழிவை வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, மக்கள் முன்றி அடித்து தங்களுடைய வழிபாடுகளை வந்து சிறப்பாக வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க.
லிங்க வடிவத்திலே வெளிப்பட்டு
பாருங்க, எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
பரமேடத்தை
தொடர்ச்சியாக இந்த லிங்கங்களுக்கு வழிபாடு செய்கிறதுக்காக பாருங்க, தொடர்ச்சியாக இந்த குடங்கள்ல நீரை எடுத்துக்கொண்டு போய் வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
பாருங்க எவ்வளோ மக்கள் பாருங்க. இப்போவும் தொடர்ச்சியாக இந்த குடங்களில் நீரை எடுத்து கொண்டு போய் நந்தி வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நீரே வற்றி போச்சுது. தொடர்ச்சியாக நீர் வந்து இதுக்குள்ள வந்து கொண்டு இருக்குது. ஆனால் மக்கள் எல்லாருமே வந்து ஒரே அடியாக வந்து ஒரே தரத்தில் வந்து எடுக்கிறதால இந்த நீர் வந்து பற்றாமல் இருக்குது. இதில் வந்து நந்தியிடம் வந்து இந்த காதுகளை வந்து கதை சொல்கிற மாதிரி அவங்களுடைய வேண்டுதல்களை வந்து இதில் காதில் சொல்லலாம். அதாவது இந்த நீரை வந்து நந்திக்குள்ள மேலே ஊற்றிட்டு அவர் தங்களுடைய வேண்டுதல்களை இந்த நந்தியுடைய காதுகளை வந்து சொல்லுவாங்க.
சிவராத்திரி நன்னாளிலே இருக்கின்ற பக்தர்களே, எல்லோரும் அபிஷேகம் செய்யக்கூடியதாக காலையிலிருந்து நீங்கள் எல்லோரும் அதிகாலையிலிருந்து இங்கே அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பாருங்க, வெளிப்புறத்தில் இரவு நேரத்தில் பாருங்க இந்த திருவாசக அரண்மனை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
தண்ணீர் இங்கே அபிஷேகத்துக்கு அதிக
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு முன் வீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வர்ற அடியவர்கள் தின்பண்டங்கள் வாங்குறதுக்காக இந்த கடைகள் வந்து பாருங்க ஒழுங்கு செஞ்சுருக்காங்க. அதில் கச்சான் கடைகள், இனிப்பு கடைகள்னு சொல்லி எல்லா கடைகளும் வந்து ஒழுங்கு செய்திருக்காங்க. உண்மையிலேயே இரவிரவாக நிற்கிற மக்கள் அதில் வந்து தங்களுடைய தாகத்தையும் பசியையும் போக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சுண்டா கடையெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஐஸ்கிரீம் கடை இருக்குன்னு பாருங்க. விளையாடி சாமான் கடையெல்லாம் கிடக்கு, ஜூஸ் கடை.